ஜீரோ டவுன் பேமெண்ட்ல உங்களுக்கு தாராளமாக பண்ணிக்கலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக முன்பணமே இல்லாமல் நம்மகிட்ட எடுத்துக்கலாங்க. நிறைய பேர் அப்கிரேட் பண்ணி கேட்குறாங்க மேடம். அதில் பார்த்தீங்கன்னா குயின் சைஸில் கொடுத்துருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா கிங் சைஸில் கொடுத்துட்றோம்.
ஓகே,
பெரிய சைஸ் கட்டலுங்க.
அப் டு 100 கிலோமீட்டர் வரைக்குமே ஃப்ரீ டெலிவரி இல்லையா?
ஃப்ரீ டெலிவரிங்க மேடம்.
பஜாஜ் இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கு. ஜீரோ டவுன் பேமெண்ட்ல காம்போ ஆஃபர் இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உங்க வீட்டுக்கு தேவையான சோஃபா, பீரோ, காட்டு எல்லாமே வந்து ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஹாய், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Surya wooden furniture unit. Already எல்லாருக்குமே தெரியும், கோயம்புத்தூர்ல ஒரு ஹோல்சேல் ப்ரைஸ்ல உங்களுக்கு ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லிட்டு அப்புறம் நான் விஷயத்துக்கு வரேன். எக்ஸாக்டாக சூர்யா உடன் ஃபர்னிச்சர்ஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்ல வர்றீங்க அப்படின்னா ஜிஎன் மில்ஸுங்க, கவுண்டர் மில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து கொங்குநாடு ஆர்ட்ஸ் காலேஜ் வழியில வந்தீங்க அப்படின்னா ஆர்ட்ஸ் காலேஜ் எல்லாம் கிராஸ் பண்ணி உருமாண்டம்பாளையம் மட்டும் கிராஸ் பண்ணீங்கன்னா போதும். கரெக்டாக வெள்ளக்கிணறு அந்த ரெண்டா ரோடு பிரியுங்க. லெஃப்ட் சைட்லேயே நம்மளோட கடை இருக்கு. It's a ஒரு ஹோல்சேல் ஷாப். ஏன்னா இப்போ வீடு நீங்கள் எவ்வளோ க்ரோருக்கு வேணால் கட்டியிருக்கலாம், உங்கள் வீட்டில் ஃபர்னிச்சர்ஸ் இல்லை அப்படின்னா யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும்னு. பட் இங்கே உங்கள் வீட்டுக்கு தேவையான சோஃபா, பீரோ, காட்டு எல்லாமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா it's a ஃபுல்லாக ஃபெஸ்டிவல் சீசன். தீபாவளியில் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் வரைக்கும் ஃபெஸ்டிவல் தாங்க. ஸோ இதுக்கு நமக்கு நிறைய காம்போ ஆஃபர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க, அதுவும் கம்மியான பட்ஜெட்டில். ஸோ அப்படி என்னென்ன ப்ரைஸ்லலாம் காம்போ ஆஃபர்ஸ் இருக்குது, தென் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர்ஸ் வாங்கணும் அப்படின்னாலும் ஒவ்வொரு ஃபர்னிச்சர்ஸும் மினிமம் எவ்வளோ ப்ரைஸ்லேருந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸுமே உள்ளே போய் பார்த்துடலாம் வாங்க. சரிண்ணா, நான் வரும்போதே வந்து இன்னைக்கு காம்போ ஆஃபர் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் இருந்தாலுமே நீங்கள் சொல்லுங்கள் சார், காம்போ ஆஃபர்ஸ் மட்டும்தான் கொடுக்குறோமா இல்லை நம்ம தனித்தனியாக வாங்கினாலும் வாங்கிக்கலாமா?
இல்லை, இண்டிவிஜுவல் ஃபர்னிச்சர்ஸும் இருக்குதுங்க. சோஃபா, காட்டு, மேட்ரஸ், பீரோ இந்த மாதிரி தனித்தனியாக இருக்குதுங்க.
ஓகே
காட்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 12,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க குயின் சைஸு.
ஓகே,
பீரோஸ் பார்த்தீங்கன்னா 2 டோர் 7,000, 3 டோர் பார்த்தீங்கன்னா 11,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. சோஃபா பார்த்தீங்கன்னா 5 சீட்டர் வந்து 8,500லேருந்து பேசிக் ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதுலேருந்து ரேஞ்சஸ் மாடல்ஸை பொறுத்து நம்மக்கிட்ட ப்ரைஸ் வேரி ஆகுங்க. அது போக எந்த மாடல் செலக்ட் பண்ணாலும் அதில் கஸ்டமைஸ் சைஸு, கஸ்டமைஸ் கலர்ஸு எது வேணாலும் வீட்லேயே நம்ம போய் மெஷர்மெண்ட் எடுத்து பண்ணி கொடுத்துர்லாங்க.
என்னங்க சொல்கிறீங்க? ஏன்னா நார்மலாக ஒரு சோஃபா வாங்கணும் அப்படின்னு போனாலே வந்து மினிமம் ஒரு ஷோரூம் சார்ஜஸ்னு பார்த்தா ஒரு நியர்லி ஒரு 18,000 20,000 அப்படின்னு சொல்கிறப்போ நீங்கள் 8,000 அப்படின்னு சொல்கிறப்போ பகீர்னு இருக்குது. இந்த அளவுக்கு கம்மியாலாம் வந்து ப்ரைஸஸ் இருக்கா அப்படின்னு. Because own மேனுஃபேக்சரிங்னால உங்களால் கொடுக்க முடியுது இல்லையா?
ஆமாங்க, கண்டிப்பாங்க. நம்மளது பேக் சைடே பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரிங்க. ஃபேக்ட்ரி அவுட்லெட்டு தான் இதுங்க. இது இல்லாமல் இன்னொரு ஷோரூம் நரசிம்மநாயக்கம்பாளையத்துலேயே இருக்குதுங்க.
ஓகே,
கஸ்டமர்ஸ் வர்ற மாதிரி இருந்தால் இங்கேயும் வரலாம், அங்கேயும் வரலாம். ரெண்டு பக்கமுமே டிஸ்பிளே இருக்குங்க.
ஓகே சார், ஓகேங்க. ஏன்னா நீங்கள் நேரில் வர்ற மாதிரி இருந்தால் காண்டாக்ட் நம்பர் கொடுப்போம். இருந்தாலும் நீங்கள் நேரில் வர்ற மாதிரி இருந்தால் நரசிம்மநாயக்கன் பாளையத்துலேயும் ஒரு ஷோரூம் இருக்குது. ஸோ ஓன் மேனுஃபேக்சரிங் பின்னாடி சவுண்டெல்லாம் கேட்டுட்டு இருக்கு மேனுஃபேக்சர் பண்ணுறது அப்படிங்கிறதுனால மட்டும்தான் எங்களால் இவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாராவது நீங்கள் வந்து காம்போ ஆஃபர், காம்போ அப்படிங்கிறது என்னென்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல ஃபெஸ்டிவல் சீசன், அதுக்கேற்ற மாதிரி யாராவது திருமணம் சீர் அந்த மாதிரி கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ ஒன்று ஒன்று ஒவ்வொரு கடையில் போய் நீங்கள் பிக் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது லட்சக்கணக்கில் வரும். அப்படிலாம் இல்லாமல் ஈஸியாக ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்புறீங்களா அப்படி ஒட்டுக்க சீதனத்தை அள்ளி கொடுத்துடலாம். அந்த மாதிரி காம்போ காம்போவாக பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ என்னென்ன காம்போ அப்படிங்கிறதே நான் சொல்லிட்டேன். நீங்கள் இண்டிவிஜுவலாக உங்கள் வீட்டுக்கு ஒரு சோஃபா வாங்கணும், இல்லை ஒரு டைனிங் டேபிள் வாங்கணும், அதர்வைஸ் நீங்கள் பீரோ வாங்கணும், எப்படினாலுமே சரிங்க, உங்களுக்கு கம்மியான ப்ரைஸில் நம்ம சூர்யா உடன் ஃபர்னிச்சரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ காம்போ ஆஃபர் அப்படிங்கிறது எவ்வளோ காம்போஸ் இன்னைக்கு நம்ம சொல்ல போகிறோம் சார்? இது ஓகே.
நம்மகிட்ட ஒரு 6 to 7 combos இருக்குதுங்க. பேசிக்காக பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு வீட்டில் கட்டல் மெத்த வாங்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் ஒரு ஷோரூமுக்கு போனால் 25,000 to 30,000 சொல்லுவாங்க.
ம் ம் ஆமாம்.
இப்போ நம்ம சூர்யா உட்டன் ஃபர்னிச்சரில் ஃபேக்ட்ரி பேக் சைடு இருக்குது. நம்ம ஷோரூம் வச்சிருக்கிறதுனால நம்ம ஹோல்சேல் டீலர்ஸ்க்கு என்ன ப்ரைஸ் கொடுக்குறோமோ அதே ரேட்டுக்கு டேரக்ட் கஸ்டமர்ஸுக்கும் நம்ம கொடுத்துட்றோம். ஒரு குயின் சைஸ் கட்டலும் ஒரு மேட்ரஸ், ஃபோம் மேட்ரஸ், 2 பில்லோவோட சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் 18,000 ரூபாய்க்கு 100 கிலோமீட்டர் ஃப்ரீ டெலிவரியோட கொடுத்துட்ருக்குறேங்க.
ஓகே.
வீட்டில் கொண்டு போய் இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குற வரைக்கும், அது எத்தனை ஃப்ளோராக இருந்தாலும் ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் வரைக்கும் நாங்களே வெறும் 18,000 ரூபாய்க்கு ஒரு குயின் சைஸ் கட்டல் மெத்த 2 பில்லோவோட பண்ணி கொடுத்துட்றோம்.
ம் ம்
நம்மகிட்ட எடுக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸ்க்கும் 5 வருஷம் வாரண்டியும் கொடுத்துட்றோம், பில்லையும் மென்ஷன் பண்ணி கொடுத்துட்றோங்க.
ஓகேங்க, கேட்டுக்கோங்க. 18,000 ரூபாங்க. ஏன்னா ஒரு மேட்ரஸ் மட்டும் வாங்க போனாலே நியர்லி 10,000 12,000 அப்படின்னு சொல்கிறப்ப குவீன் சைஸ் கட்டில், அது கூடவே வந்து மேட்ரஸ் இவங்களே கொடுத்துட்றாங்க, 2 பில்லோ எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு வெறும் 18,000 ரூபாயாங்க. அது மட்டும் இல்லாமல் 5 வருஷம் வரைக்கும் வாரண்டியும் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பேசிக் காம்போ இல்லைங்களா?
ஆமாங்க, பேசிக் காம்போங்க மேடம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் கலர்ஸ், கஸ்டமைஸ் டிசைன் வேணாலும் பண்ணிக்கலாம். பொண்ணு மாப்பிள்ளை இனிஷியல் ஏதாவது போடணுன்னாலும் போட்டுக்கலாம். எந்த சார்ஜஸ் அடிஷ்னலாகவும் கிடையாதுங்க. இதில் நிறைய மாடல்ஸ் இருக்குது, எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் பஜாஜ் இஎம்ஐயில் தமிழ்நாடு ஃபுல்லாக முன்பணமே இல்லாமல் நம்மகிட்ட எடுத்துக்கலாங்க.
ஓ ம் Okay sir, super. Bajaj card வச்சுருக்கீங்க அப்படின்னா அப்புறம் என்னங்க, ஏன்னா ஹோல்சேலாக கடைக்கு கொடுக்குற ரேட்லேயே நமக்கு இண்டிவிஜுவலாக ஏதாவது ஒரு பொருள் எடுத்தாலுமே தர்றோம் அப்படிங்கும்போது நம்ம எதுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைலுக்கு காசை சேர்த்து வச்சோமா, கொஞ்சம் கம்மியான ப்ரைஸில் கிடைச்சாலும் நல்ல குவாலிட்டியாக மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடத்துலயே எடுத்தோமா அப்படின்னு இருக்கணும். இந்த ஒரு காம்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,000 ரூபாய்க்கு குயின் சைஸ் காட்டு, மேட்ரஸ், 2 பில்லோ, இதில் கஸ்டமைஸ் வேற பண்ணி தராங்களா? ஏதாவது இனிஷியல்ஸ் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு இது எல்லாமே கலர்ல இருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த காம்போ போயிடலாம்.
மேடம் இது வந்து நெக்ஸ்ட் காம்போங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண சீர்வரிசை காம்போ. இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கு சீதனமாக கொடுக்குறதுனா இதை எடுத்தீங்க அப்படின்னா எல்லாமே கிட்டத்தட்ட கம்ப்ளீட் ஆயிரும்.
ஓகே ஓகே.
தனியாக ஒரு ஒரு கடையிலையும் போய் ஒன்று ஒன்றா சூஸ் பண்ண வேண்டியது இல்லைங்க. நம்ம டேரெக்டாக மேனுஃபேக்சரிங்னால எல்லாமே கலெக்டிவாக அசம்பிள் பண்ணி ஒரு சீப் ரேட்டில் கொடுத்துட்ருக்குறோம்.
ம் ஓகே சார். இந்த என்னென்ன வருது சார்?
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குயின் சைஸ் டிசைனான காட்டுங்க. இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. கார்விங் டிசைன்ஸே எடுத்துக்கலாம். பேசிக் மட்டும் இல்லைங்க, என்ன மாதிரி டிசைன்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு ஃபோம் மேட்ரஸு, 2 பில்லோ, ஒரு 6.5 அடியில் ஒரு 2 டோர் பீரோ, அது கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேட்சிங்காக dressing table with light, stool option, கீழே ஸ்டோரேஜோடு எடுத்துக்கலாம். இதுலேயும் மாடல்ஸ் இருக்குங்க. வேறு மாடல் வேணாலும் மாற்றிக்கலாம். கலர்ஸ் மேட்சிங்காக எடுத்துக்கலாம். உங்கள் டைல்ஸ் கலருக்கு ஏற்ற மாதிரியோ இல்லை கார்ட் கலருக்கு ஏற்ற மாதிரியோ எல்லாமே மேட்சிங்காக பண்ணிக்கலாம். ஒரு 5 சீட்டர் குஷன் சோஃபா செட்டுங்க. அதுக்கு மேட்சாக பார்த்தீங்கன்னா ஒரு டீப்பாய், இதுவும் குஷன் கலர்ஸ் எது வேணாலும் மாற்றிக்கலாங்க. எங்ககிட்ட கேட்லாக் இருக்கும். கஸ்டமர் நேராக வர்றப்ப அவங்களுக்கு என்ன மாதிரி கலர்ஸ் வேணுமோ அது மாதிரி சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஸ்பேட் ஃபேப்ரிக்கில் இருக்குது. ஃபேப்ரிக்கே சேஞ்ச் பண்ணணும்னாலும் நார்மல் ஜூட்டில் வேணாலும் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த காம்போ வெளி மார்க்கெட் ப்ரைஸுங்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 60,000 இல்லாமல் பண்ண முடியாதுங்க.
ஓகே,
நம்ம சூர்யா உட்டன் ஃபர்னிச்சரில் இப்போ ஃபெஸ்டிவல் ஆஃபராக வெறும் 44,000 ரூபாய்க்கு 100 கிலோமீட்டர் ஃப்ரீ டெலிவரி, இன்ஸ்டலேஷன் ஃபிட்டிங்கோட பஜாஜ் இஎம்ஐ வசதியில் முன்பணம் இல்லாமையும் எடுத்துக்கலாங்க.
என்னன்னா ஒரு மாதிரி விரட்சியா பார்த்துட்டு இருக்கேங்க. கல்யாண சீர்வரிசை காம்போ யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டு பொண்ணு அடுத்த வீட்டுக்கு போக போகுது, போகும்போது அப்படியே பெருமையா போகலாம் இல்லைங்க. இங்க பாருங்க எவ்வளோ பெரிய காட்டு. இதுல வந்து உட் காவிங் ஒர்க் கூட. இந்த டிசைன் வேணாம் எனக்கு, இந்த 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 சைடு மட்டும் எனக்கு வந்து ஒரு மயில் டிசைன் வேணும், ஒரு மாதிரி வேற ஏதாவது ஒரு ஆத்தென்டிக் டிசைன்ஸ் வேணும் அப்படின்னாலும் அந்த காவிங் ஒர்க்கும் உங்களுக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணி தராங்களாம். இந்த காட்டு இது கூடயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேட்ரஸும் கொடுத்துட்றாங்க. ப்ளஸ் டபுள் டோர் வார்ட்ரோப் பாருங்க. இதுலயும் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து இந்த கலர் வேண்டாம், கொஞ்சம் ரோஸ் வுட் கலர் வேணும், அந்த மாதிரி வேணும்னாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாமா. அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் யூனிட்டுங்க. ப்ளஸ் இதுலயே லைட் செட்டிங்ஸு, கீழே ஒரு ஸ்டூலு, ப்ளஸ் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டீப்பாய் இருக்குங்க. இந்த டீப்பாய் ஒரு 5 சீட்டர் சோஃபா. இதுக்கு மேலே உங்கள் வீட்டு பொண்ணுக்கு நீங்கள் என்ன கொடுக்க போறீங்க? ஒரு கல்யாணம் ஆகி பெருமையாக புருஷன் வீட்டில் போய் இருக்கிற பிள்ளைக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையுமே எவ்வளோ சார் சொன்னீங்க?
வெறும் 44 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
44,000 ரூபாயில் சீர்வரிசையவே நீங்கள் முடிச்சு போடலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம தங்கச்சி இல்லை அக்கா யாராவது கல்யாணம் பண்ண போறீங்க அப்படின்னா 44,000 ரூபாயில் சீர்வரிசையை முடிச்சுக்கிறலாங்க. இதை வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய காம்போ ஆஃபர் சொல்லியிருக்காரு சார். வாங்க ஒன்று ஒன்றா நான் காமிச்சிடுறேன் உங்களுக்கு. கல்யாண சீர்வரிசை காம்போ பார்த்தாச்சு.
சரி, அதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்கிரேட் பண்ணி கேட்குறாங்க மேடம்.
அடுத்த வேற என்ன காம்போ வச்சுருக்கீங்க சார்?
அதில் பார்த்தீங்கன்னா குயின் சைஸில் கொடுத்துருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா கிங் சைஸில் கொடுத்துட்றோம்.
ஓகே. ம் ம்
6.25க்கு 6, அதாவது 2 பெரியவங்க 2 சில்ட்ரன் படுக்கக்கூடிய ஸ்டாண்டர்டில் பெரிய சைஸ் கட்டலுங்க.
ம் ம்
ஒரு ஃபோம் மேட்ரஸ். இதுலேயும் டிசைன்ஸ் நிறைய இருக்குது. நீங்கள் ஆல்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நேரில் வந்தால் கேட்லாக் இருக்குது, மாடல்ஸ் காம்போ சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓகே. ம் ம்
ஒரு 6.5 அடியில் 2 டோர் பீரோ. நம்ம கொடுக்குற பீரோ பார்த்தீங்கன்னா காம்போவில் ஹைட்டு வித்து எல்லாமே ஸ்டாண்டர்டாக இருக்குங்க. நிறைய பார்த்தீங்கன்னா காம்போவில் சைஸ் சின்னதாக கொடுக்குறாங்க.
ம் ம்
32 இன்ச் அகலம்லாம் கொடுக்குறாங்க. நம்மளுது அந்த பழைய ஸ்டீல் பீரோ சைஸுங்க. ஹைட் 6 அடி, அகலம் 3 அடி ஸ்டாண்டர்டாக இருக்கும்.
ம்
இந்த அளவுக்கு அது உங்களுக்கு சைஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் 2 சாரியோ 2 ஷர்ட்டோ வைக்கிறப்போ ஒன்று மேலே ஒன்று ஓவர்லாப் ஆகாது. சைஸை குறைச்சோம் அப்படின்னா ஒன்று மேலே ஒன்று ஓவர்லாப் ஆகிறப்ப அதை எடுக்கிறப்ப இன்னொரு துணி வந்து களையும்.
ஓகே
ரெண்டாவது நம்ம யூஸ் பண்ணுற போர்டு பேக் சைடும் 3/4 இன்ச் தான் யூஸ் பண்ணுறோம். அதனால ஒரு திருடனே வந்தாலும் இதை வந்து உடச்சி ஓப்பன் பண்ணுறதுங்கிற சான்ஸ் கிடையாதுங்க. ஸ்க்ரூ அன்ஸ்க்ரூ பண்ணி நம்ம டெக்னீஷியன் ஓப்பன் பண்ணால் தான் ஒரே பாசிபிலிட்டிங்க. இதே சின்ன சைஸ் பீரோ காஸ்டிங் கம்மி பண்ணி கொடுக்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேக் சைட் 6 mm போட்டிருப்பாங்க.
ஓகே
அது கை வச்சு ஒரு பஞ்ச் பண்ணால் கூட உடையறதுக்கான சான்சஸ் இருக்குதுங்க. நம்ம யூஸ் பண்ணுறது ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாமே 18 mm தான். இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா ஒரு கிங் சைஸ் காட்டு, ஒரு ஃபோம் மேட்ரஸ், ஒரு 6 அடி 2 டோர் பீரோ, ஒரு சைட் ஸ்டோரேஜ் உள்ள ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளுங்க வித் லைட்டு ஸ்டூல் ஆப்ஷனோட வந்துடும்.
ஓகே. ம் ம்.
ஒரு 5 சீட்ரு குஷனான ஒரு 3+1+1 ஒரு சோஃபா செட்டுங்க வித் உட்டன் ஹேண்டிலோட வந்துடும்.
ஓகே சார்.
அதுக்கு மேட்சாக ஒரு டீப்பாய்ங்க. இந்த காம்போ வெளியே எடுத்தீங்கன்னா நிச்சயமாக 70,000 ரூபாய் இல்லாமல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஏன்னா சோஃபாவே 25 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க.
கண்டிப்பாக சார்.
நீங்கள் மற்றதெல்லாம் கலெக்டிவாக போட்டிங்கனாலும் ஒரு 70,000லாம் பர்ச்சேஸ் பண்ண முடியாது.
ம் ம்.
நம்ம சூர்யா உட்டன் ஃபர்னிச்சரில் இப்போ இந்த ஃபெஸ்டிவல் ஆஃபருக்காக வெறும் 55,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
சூப்பர் சார். நல்லா யோசிச்சு பாருங்க, 55,000 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய கிங் சைஸ் காட்டுங்க. அதுலேயும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. வித் ஃபோம் மேட்ரஸ் கொடுக்குறாங்க. அது கூடவே வந்து 5 சீட்டர் சோஃபா ஹாலில் அழகாக போட்டுக்கலாம். டீப்பாயோட வந்துடுது. அது கூடவே பார்த்தீங்கன்னா வார்ட்ரூப் உங்களுக்கு 2 டோர் வார்ட்ரூப் வந்து சொல்லியிருந்தாங்க. இது எவ்வளோ குவாலிட்டியாக நாங்கள் வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. இன்ஃபேக்ட் அதே மாதிரி நம்ம பெட்ரூம்க்கு தேவையான ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் அப்படிங்கும்போது சைடு ஸ்டோரேஜஸோட நீங்கள் உங்களோட மேக்கப் ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே வந்து வெளியில் எங்கேயாவது வச்சு எடுத்து எடுத்து யூஸ் பண்ண வேண்டியதில்லை. இதுலேயே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. இதுலேயே லைட் செட்டிங்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துருவீங்க இல்லைங்களா?
இருக்குங்க, மேலே லைட் இருக்குங்க, கனெக்ஷன் மட்டும் கொடுத்தா போதுங்க,
மேலே இதுலேயே லைட் செட்டிங்ஸ் எல்லாம் இருக்குங்க. இது எல்லாம் சேர்ந்து 55,000 ரூபா தானா. ஒன்றுக்கு மேலே ஒன்று பெஸ்ட் ஆஃபர்ஸாக இருக்குது. ஸோ இந்த ஆஃபர் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த ஆஃபர் அப்படியே போயிடலாம் சார்.
போயிடலாங்க. மேடம் இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் செட் காம்போன்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னு சொல்கிறோன்னா வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் மேக்ஸிமம் இந்த காம்போவில் வந்துடும்.
ஓகே
ஒரு வீடு மட்டும் கட்டி வச்சிருந்தா போதும்.
ஓகே
மேக்ஸிமம் இதை வந்து எடுத்தாங்கனாலே ஃபர்னிச்சரோட தேவை அவங்களுக்கு பூர்த்தி ஆயிரும்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கிங் சைஸ் நல்ல டிசைனான காட்டு, இதில் மேக்ஸிமம் ஹைரன் டிசைன்ஸுமே எல்லாம் கவர் ஆயிரும் இந்த காம்போவில்.
ம் ம்.
கிங் சைஸ் காட்டு, ஒரு 7 இன்ச்சில் ஸ்ப்ரிங் மேட்ரஸ். இதுக்கு முந்தின வந்த காம்போலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோம் மேட்ரஸ் 4 இன்ச் கொடுத்துருந்தோம். இதில் 7 inch pocketed spring mattress கொடுத்துட்றோம்.
Okay
Partner Disturbance கம்மியாக இருக்குங்க.
okay sir.
ஒருத்தங்க எந்திரிச்சு போகிறாங்க அப்படின்னா இன்னொருத்தங்களுக்கு அந்த டிஸ்டர்பன்ஸ் அஃபெக்ட் ஆகாது.
Okay ஓகே.
அந்த டிஸ்டர்பன்ஸ் வந்து ஒன்று ஒன்று ஸ்ப்ரிங்கும் இண்டிவிஜுவலாக இருக்கிறனால கனெக்ட் ஆகிருக்காதுங்க, அதனால இருக்காதுங்க.
ம்.
மேக்ஸிமம் ரெடியூஸ் ஆயிரும். ஒரு 3 door பீரோ ஒன்று கொடுத்துட்றோங்க.
Okay sir.
6.5க்கு 3. ஒரு ஃபேமிலியோட ஒரு கிளாத்திங் எல்லாமே கிட்டத்தட்ட இந்த ஸ்டோரேஜில் கவர் பண்ணிடலாம். ஒரு Double storage உள்ள ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துட்றோம்.
Okay sir.
மேலே லைட்டு ஸ்டூலோட வந்துடும். கிட்டத்தட்ட இது வந்து 3 அடி இருக்குங்க.
Okay sir.
ஒரு 2 டோர் பீரோ உண்டான சைஸே வந்துருங்க.
ம் ம்.
அவ்வளோ பெரிய ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துட்றோம். ஒரு High back 3+1+1 ஒரு சோஃபா செட்டு கொடுத்துட்றோம்.
Okay sir.
அதுக்கு மேட்சிங்காக ஒரு டீப்பாயும் கொடுத்துட்றோங்க.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா ரப்பர் வுட்டில் ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துட்றோம். 4க்கு 3ல் ஒரு full rubber wood dining table. நார்மலாக பார்த்தீங்கன்னா காம்போஸில் அந்த கடசல் டைனிங் டேபிள் கொடுப்பாங்க, மகாராஜா டைனிங் டேபிள்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மேலே ப்ளைவுட்டில் ஷீட்டெல்லாம் போட்டு ஒட்டியிருப்பாங்க. அதில் பாத்திரம் சூடாக வச்சாலோ இல்லாட்டி தண்ணி எதாவது பட்டாலோ ஷீட் உப்பி வந்துருங்க. இந்த ரப்பர் வுட்டில் அந்த கம்ப்ளைண்ட்ஸ் எதுவுமே இருக்காதுங்க.
100% நீங்கள் என்ன சூடாக வச்சிங்கனாலும் தண்ணி ஊற்றினாலும் இது இப்படியே தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கழட்டி மாட்டிக்கலாங்க.
Okay sir.
சப்போஸ் ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்காங்க அப்படின்னா இந்த லெக்கை கழட்டி மாட்டுறப்ப அவங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க.
ம் ம்
டிரான்ஸ்போர்ட்டுக்குலாம் ஈஸியாக இருக்கும். இந்த சேர்லாம் பார்த்தீங்கன்னா குஷனோட வந்துடும், ப்ளைவுட்டோட இருக்காதுங்க. கீழே பார்த்தீங்கன்னா குஷன் கொடுத்துட்றோம்.
ஓகே.
இதுலேயும் கலர்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு என்ன மாதிரி கலர்ஸ் வேணுமோ கஸ்டமைஸ் வேணுமோ அது மாற்றிக்கலாம். இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து 3 டோர் பீரோ வேணாம், இதே எனக்கு 2 டோர் கொடுத்துருங்க அப்படின்னா அதுக்கு உண்டான ப்ரைஸை நாங்கள் ரெடியூஸ் பண்ணிக்குவோம்.
ம்
இல்லை எனக்கு சோஃபா செட்டு 3 சீட்டர் மட்டும் போதும், 2 சிங்கிள் சீட்டர் வேணாம் அப்படின்னா அதையும் ரெடியூஸ் பண்ணிக்குவோம்.
ஓகே
இல்லை எனக்கு சோஃபா செட்டே வேணாம்னாலும் அதுக்கும் ப்ரைஸ் ரெடியூஸ் பண்ணிக்குவோம். நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த காம்போஸை ஃப்ளெக்சிபிளாக நாங்கள் ப்ரைஸை ரெடியூஸ் பண்ணி, இல்லை இதுலேருந்து அப்கிரேட் பண்ணோன்னா அது ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே ஓகே சார். இப்போ இந்த காம்போ எவ்வளோ வருது சார்?
இந்த மேடம் இந்த காம்போ மினிமம் 1 lakh இல்லாமல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணவே முடியாது. தமிழ்நாட்டில் எங்கே போனீங்கன்னாலும் இந்த குவாலிட்டியில் பேக் சைடு நாங்கள் ஃபேக்ட்ரி வச்சுருக்கோம்.
ஓகேங்க.
நாங்கள் எதையும் வாங்கி ட்ரேடு பண்ணலைங்க, எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங் தான்.
ம் ம்
நீங்கள் நேரில் ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிதமாக தெரிஞ்சதுன்னா மட்டும் எங்கள்கிட்ட வாங்கினா போதுங்க. இந்த காம்போ 1 lakh இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக வெளியே பர்ச்சேஸ் பண்ண முடியாது. நம்ம சூர்யா உட்டன் ஃபர்னிச்சரில் இப்போ ஃபெஸ்டிவல் ஆஃபருக்காக பொங்கல் வரைக்கும் எடுக்கிற எல்லா கஸ்டமருக்கும் இந்த காம்போவை வெறும் 70,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
சூப்பர் சார். நல்லா யோசிச்சு பாருங்க. அதாவது ஒரு ஒரு புது வீடு கட்டுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு தெரிஞ்சு இது ஃபுல் ஃபேமிலி காம்போ. இதுக்கு மேலே நீங்கள் எந்த ஃபர்னிச்சருமே வந்து எடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா ஆல்மோஸ்ட் என்ன வேணும், பெட்ரூம்க்கு நல்ல கிங் சைஸ் காட்டு, அதுலேயே ஸ்ப்ரிங் மேட்ரஸோட வந்துடுது. இதுலேயும் நீங்கள் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டோட பெயிண்டிங்ஸ்க்கு தகுந்த மாதிரி இந்த கலர் காம்பினேஷன்லாம் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தாலும் இது ஃபுல்லாகவே வந்து ஒரு ரோஸ் வுட் கலர்லேயே வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? மேபி இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த சோஃபாவை கலர் கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்கன்னா ப்ரௌன் ஷேட்ல இவங்க கலர் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி எனக்கு இவ்வளோ பெரிய ட்ரெஸ்ஸிங் யூனிட் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து சின்ன ட்ரெஸ்ஸிங் யூனிட் எடுத்துக்கலாம். பெண்கள் யாரும் இது வேண்டாம்னு சொல்ல போகிறதில்ல. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு 3 டோர் வார்ட்ரூப் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ டபுள் டோரில் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் அதுலேயும் ப்ரைஸ் வந்து லெஸ் பண்ணி கொடுத்துருவீங்க தானே சார்?
பண்ணிக்கலாங்க, தாராளமாக
இந்த காம்போ ப்ரைஸ்ல இருந்தும் உங்களுக்கு ப்ரைஸ் லெஸ் பண்ணி கொடுக்குறாங்களாம். இல்லை எனக்கு ஆல்ரெடி சோஃபா இருக்குது, எனக்கு புதுசாக சோஃபாலாம் வேண்டாம், பட் இதை மட்டும் ஒரு காம்போவாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் அப்படியுமே அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபர்னிச்சர் வாங்கணும், கம்மி ப்ரைஸில் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக சூர்யா உடன் ஃபர்னிச்சர்ஸ் வந்துருங்க. ஏன்னா நீங்கள் எப்படி கேட்டாலும் எந்த மாடலில் கேட்டாலும் உங்களுக்கு ஃபர்னிச்சர் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்குறாங்க. காம்போவும் இப்போ இவங்க சொல்கிற காம்போஸ் தவிர நீங்களே எப்படி உருவாக்கிடுவீங்க. இதுக்கு மேலே எனக்கு எக்ஸ்ட்ராவாக வேறு ஏதாவது சோஃபா வேணுமோ, இல்லை இந்த 4 சீட்டரை எனக்கு 6 சீட்டர் மாதிரி ஒரு டைனிங் டேபிள் கொடுங்க அப்படின்னாலும் அதுக்கேற்ற மாதிரி காம்போவும் அவங்க கஸ்டமைஸ் பண்ணி தரதுக்கு தயாராக இருக்காங்க. பஜாஜில் நீங்கள் வாங்குறீங்க அப்படிங்கும்போது 0 டவுன் பேமெண்ட்டில் உங்களுக்கு தாராளமாக பண்ணிக்கலாம். புது கார்டு போடுறதா இருந்தாலும் இவங்களே புது கார்டு போட்டு தரோன்னு சொல்லியிருக்காங்க.
போட்டுக்கலாங்க.
அஃப்கோர்ஸ் இதுக்கு மேலே எதுவுமே தேவையில்லைங்க. இந்த ஒரு சூப்பரான ஃபுல் ஃபேமிலி காம்போ பார்த்தீங்க அப்படின்னா 70,000 இல்லையா சார்?
வெறும் தௌசண்ட்
வெறும் 70,000ங்க. வாங்க சார், அடுத்தடுத்து நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கு அடுத்தடுத்து என்ன காம்போ கொடுப்பீங்களோங்கிற மாதிரி இருக்கு. அடுத்த காம்போக்கு போயிடலாம்.
பார்த்துடலாம் மேடம். இது வந்து ஒரு தேக்கு மர காம்போங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபுல்லாக தேக்குலேயே வேணும்னு கேட்குறாங்க.
ஓகே.
இப்போ அந்த மாதிரி கஸ்டமர்ஸுக்கு நம்ம செப்பரேட்டாக ஒரு காம்போவே போட்டு வச்சிருக்குங்க.
ம் ம்
பார்த்தீங்கன்னா 4க்கு 4 திக்னஸ், 4க்கு 4னா 4 இன்ச்சு கிராஸ் 4 இன்ச்சு லெக் உள்ள ஒரு ஃபுல் தேக்கு மர கட்டல். இதுலேயே டிசைன்ஸ் நிறைய இருக்குங்க. என்ன மாதிரி வேணுமோ மாற்றிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா சென்டர் படுக்கிற இடம் முதற்கொண்டு எல்லாமே தேக்குலேயே வந்துருங்க.
ஓகே.
போல்ட்டு நட்டு வாசரு அப்படிங்கிறத தவிர எல்லாமே மரத்துலேயே இருக்குங்க. இதில் பிளைவுட்டோ வேற மரமோ எங்கேயுமே மிக்சிங் இருக்காது.
ம் ம்
நார்மலாக கேரளாலேருந்தெல்லாம் வாங்கி விற்கிற கட்டிலாம் பார்த்தீங்கன்னா சும்மா 1 இன்ச்சு 1.5 இன்ச் இருக்கும். இந்த கடைசிக்கு அந்த கடைசிக்கு போல்ட்டு போட்டிருப்பாங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 4 போல்ட் வரும். தமிழ்நாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணுற எல்லா கட்டலுமே இங்கே கார்பெண்டர் அடிக்கிறது 4 போல்ட் வருங்க. கீழே 4 போல்ட்டு, மேலே 4 போல்ட் வருங்க. 4க்கு 4 திக்னஸ் இருக்கும். ஒரு தூண் மாதிரி இருக்குங்க. ஒரு ஃபுல் தேக்கு மர கட்டல், ஒரு 7 இன்ச்சில் ஒரு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் ஒன்று கொடுத்துட்றேங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு 3 டோர் பீரோ, 6.5 அடி 3 டோர் பீரோ. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் நல்லா இருக்கும். ஒரு ஃபேமிலிக்கு உண்டான மொத்த ஸ்டோரேஜ் இதுலேயே கிடச்சிரும். இதுலேயும் கலர்ஸ் ஆப்ஷன் இருக்குது. எந்த மாதிரி கலர்ஸ் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு 5 சீட்டர் உட்டன் சோஃபா செட்டு, அதுக்கு மேட்சாக குஷன் இருக்குங்க. குஷன் கலர்ஸ் நிறைய இருக்குது, கேட்டலாக் இருக்குது. குஷன் கலர்ஸ் மாற்றிக்கலாங்க. ஒரு டீபாய் ஒன்று கொடுத்துட்றாங்க. எல்லாமே தேக்குலேயே வந்துருங்க. இந்த தேக்கு மர காம்போ நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா கட்டல் மட்டுமே 40 ரூபா சொல்லுவாங்க. நம்ம சூர்யா உட்டன் ஃபர்னிச்சர்ல இப்போ இந்த ஃபெஸ்டிவல் காம்போக்காக வெறும் 65,000க்கு பஜாஜ் இஎம்ஐ வசதியில் முன்பணமே இல்லாமல் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. 100 கிலோமீட்டருக்கு இந்த காம்போ எடுக்கிற எல்லா கஸ்டமருக்கும் ஃப்ரீ டெலிவரி, ஃபிட்டிங், எரெக்ஷனோட பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஓகே சார், சூப்பருங்க. ஏன்னா காட்டு பாருங்களேன், செம்ம ஒர்த்துங்க. இதோட இந்த திக்னஸ் எல்லாம் பார்க்கும்போது மேல ஒரு குழந்தைய பார்த்து குழந்தைங்கள உட்கார வச்சிடலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு நல்லா வைடா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு. ஏன்னா ஒவ்வொரு இடத்துல இந்த ஹெடர் பார்ட் மட்டும் மாத்திருப்பாங்க. அதே மாதிரி இந்த இடம் வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, வுட்டு சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. இன்ஃபேக்ட் இந்த அப்பர் பார்ட் இல்லை லோவர் பார்ட் ஏதாவது ஒன்றில் சேஞ்ச் பண்ணிடுவாங்க. பட் இந்த காட் பொறுத்த வரைக்கும் பாருங்க, படுக்கிற இடம் முதற்கண்டு நமக்கு வந்து டீ குட்டுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கு குவாலிட்டி. என்ன சொல்றது, தலைமுறை தலைமுறைக்கும் கட்டில் நின்று பேசுங்க. அந்த மாதிரி உட்டில் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இது ஒரு ஃபுல் காம்போ என்டையரா உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு 3 டோர் இருக்கிற மாதிரியான வார்ட்ரோப். அதுலேயே வந்து கஸ்டமைசபிள் ஆப்ஷன் நிறைய கொடுத்துருக்காங்க. இன்ஃபேக்ட் சோஃபாவும் பார்த்தீங்கன்னா 3+1+1 சோஃபா ப்ளஸ் வார்ட்ரோப். இதில் வந்து கஸ்டமர் சைட்லேருந்து நான் கேட்டுறேன் சார், என்ன நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க.
சரிங்க. இல்லை இல்லை கேளுங்க மேடம்,
ஏன்னா ஒரு ப்ராடக்ட் நம்ம கொண்டு போய் சேர்க்குறோம் அப்படிங்கும்போது கரெக்டான ஒரு ப்ராடக்டாக இருக்கணும்.
கேளுங்க.
ஏன்னா இந்த மாதிரி சோஃபாஸ் வந்து வெளியில் நிறைய பார்க்குறோம் ரோட் சைடில்.
சரிங்க
பட் ஒரு கஸ்டமராக பார்க்குறப்ப அப்படி தான் இருக்கும் இல்லையா? இந்த சோஃபா வந்து ஒருவேளை குவாலிட்டி கம்மியோ, ஏன்னா நிறைய வெளியிலலாம் பார்க்குறோம் ரோட் சைடில்.
சரிங்க
இது கொஞ்சம் என்ன டிஃப்ரெண்ட்டு இல்லை அதுதான் இதுவா, கொஞ்சம் கிளியர் பண்ணிருங்க சார்.
மேடம். கஸ்டமர் இந்தியா டேரெக்டாக வர்றப்ப இந்த சோஃபா ராவா ஃப்ரேமாக இருக்கிறத கூட நம்ம ஃபேக்ட்ரியில் வந்து பார்க்கலாங்க.
ஓகேங்க.
இப்போ சப்போஸ் நான் வெளியே வாங்கி விற்று அப்படின்னா இதில் கஸ்டமைஸ் பண்ண முடியாதுங்க.
ஓகே.
இது நான் வந்து கஸ்டமைஸும் பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு சைடில் இருக்கிற ரீப்பர் முதற்கொண்டு, கலர் முதற்கொண்டு, கிளாசி ஃபினிஷ் வேணுமா, மேட் ஃபினிஷ் வேணுமா, பின்னாடி ரீப்பர் எக்ஸ்ட்ரா வேணுமா, குஷனோட ஹைட் எக்ஸ்ட்ரா வேணுமா, குஷன் கலர் மாற்றணுமா, கீழே அந்த குமிழோட டிசைன் மாற்றணுமா, நீங்கள் என்ன டிசைன் ஆல்ட்ரேஷன் கேட்டிங்கனாலும் நம்ம கார்பெண்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு உண்டான வீடியோ ப்ராசஸ் வீடியோவும் நான் உங்களுக்கு ஃபோட்டோ ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோவும் நான் எடுத்து கொடுத்துருவேங்க. அப்போ அதை வச்சே நீங்கள் இதில் நீங்கள் புரிஞ்சுக்கலாம், இது நம்ம ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறது தாங்க.
Okay sir.
இல்லாட்டி நம்ம Customisation சொல்ல முடியாதுங்க.
Okay sir.
இப்போ நம்ம வாங்கி தான் ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்து கஸ்டமைஸோ கலர் ஆப்ஷனோ இல்லாட்டி ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு அந்த ஃபினிஷு உண்டான அந்த எதுவுமே நம்ம சொல்ல முடியாதுங்க.
ம் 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 ம்.
நம்ம ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால மட்டுமே இந்த ஆல்ட்ரேஷன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இந்த காம்போக்குள்ளேயே நான் பண்ணி கொடுக்குறேங்க.
ஓ
அதுக்கான எக்ஸ்ட்ரா எந்த சார்ஜஸ் இல்லாமல் நம்ம பண்ணி கொடுக்குறதுக்கு ஒரே ஆப்ஷன் நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்.
ஓகே சார். இந்த காம்போ எவ்வளோ சொன்னீங்க சார் டோட்டலாக?
இது பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்தீங்கன்னா 90,000 to 1 lakh வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க மேடம்.
ஓகே
நம்ம இந்த ஃபெஸ்டிவல் ஆஃபராக வெறும் 65,000 ரூபாய்க்கு இந்த காம்போ உங்களுக்கு பொங்கல் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஓகே சார், சூப்பர். ஏன்னா ஒரு 65,000 ரூபாய் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியான ப்ரைஸ். இந்த காட்டு மட்டும் நீங்கள் வெளியில் வாங்கும் போது சார் 40,000 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. நியர்லி 40,000 ரூபாய்க்கு மேலே தாங்க போகும். இது ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கு ஃபர்னிச்சர் வாங்க போகும்போது நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அதுவும் இவ்வளோ ஹெவி வுட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரத்தில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கஸ்டமர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து தான் நான் இந்த விஷயத்தை கேட்டேன். ஏன்னா இந்த மாதிரி சோஃபாஸ் இதே கலர்ஸில் ரோட் சைட்லேயும் நம்ம நிறைய பேர் பார்க்குறோம். ஸோ அந்த சோஃபா அப்படிங்கும்போது எல்லாருக்கும் ஒரு குவாலிட்டி வைஸ் வந்து கம்மியாக கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இல்லைங்க, நீங்கள் வந்து நேரில் வாங்க. இதில் என்ன ஒரு கஸ்டமைஸ் பிளானில் உங்களுக்கு வேணும், இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக வேணும், இல்லை எனக்கு குஷன் இந்த பேக் குஷன் வைக்கிற இடம் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும், ஹெட்டர் பார்ட் வரைக்கும் வேணும், இந்த மாதிரி என்ன கஸ்டமைஸ் பிளான் சொன்னாலும் நாங்கள் பண்ணித்தரோம். இந்த பொருள் பொறுத்த வரைக்கும் குவாலிட்டிக்கு 100% ஒரு காம்ப்ரமைஸ் கூட நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 65,000 ரூபாய்க்கு இந்த ஒரு காம்போ அப்படிங்கிறது it's worth. தீபாவளிக்கு நல்ல ஒரு ஃபேமிலி காம்போல ஃபர்னிச்சர் எடுக்கணும் அப்படின்னா இந்த காம்போ நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாங்க. அதுவும் அப் டு 100 கிலோமீட்டர் வரைக்குமே ஃப்ரீ டெலிவரி இல்லையா?
ஃப்ரீ டெலிவரிங்க மேடம். ஆமாங்க
ஸோ நீங்கள் எங்கேருந்து கூப்பிட்டாலும் சரிங்க, ஒரு 100 கிலோமீட்டர் சரௌண்டிங்ஸ்குள்ளே இருக்கீங்க கோயம்புத்தூர்லேருந்து அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியாக டோர் ஸ்டெப் டெலிவரியும் கொடுக்குறாங்க. பஜாஜ் இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது, 0 டவுன் பேமெண்ட்டில். ஸோ ஃபர்னிச்சர் வாங்குறதுக்கு ஃபெஸ்டிவல் ஆஃபர்லேயே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Next combo sir.
Madam. இது பார்த்தீங்கன்னா தேக்குலேயே ஒரு ப்ரீமியமான காம்போ. நிறைய பார்த்தீங்கன்னா கலெக்டிவாக கலெக்ஷனாக நிறைய எதிர்பார்ப்பாங்க. அது ரொம்ப சிம்பிளாக இருக்குது, இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரிச்சாக கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க.
Okay. ம்
இது பார்த்தீங்கன்னா ஃபுல் தேக்கு மர கட்டல் கிங் சைஸில் வந்துருங்க. அதே மாதிரி 4க்கு 4 திக்னஸ் போட்டு வந்துடும்.
ம்
யூரோ டாப் மேட்ரஸ் ஒன்று கொடுத்துரும். இது பார்த்தீங்கன்னா 9 இன்ச் திக்னஸ் இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த பார்ட்னர் டிஸ்டர்பன்ஸ் சுத்தமாக இருக்காதுங்க. ஜீரோ Disturbance mattress.
ம்.
மேலே 2 இன்ச்சுக்கு சூப்பர் சாஃப்ட் ஃபோம் போட்டிருக்கனால அடிஷ்னல் குஷனிங் நல்லா இருக்கும். அந்த ஸ்ப்ரிங் எல்லாம் அழுந்துறது அந்த எந்த ஃபீலிங் இருக்கும் இதில் எதுவுமே இருக்காதுங்க.
ஓகே. ம் ம்.
ஏஜ் ஆனவங்க கூட தாராளமாக இந்த மேட்ரஸை யூஸ் பண்ணிக்கலாங்க. சின்ன குழந்தைகள்லேருந்து ஏஜ் ஆனவங்க வரைக்கும் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாங்க.
ஓகே.
அது பார்த்தீங்கன்னா 3 டோர் பீரோ ஒன்று கொடுத்துட்றோம். இதில் டபுள் கலர் வந்துடும். இதில் அல்ட்ரா மாடல் மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாங்க. அது போக பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள், டிசைனான ட்ரெஸ்ஸிங் டேபிள். இதில் நிறைய ரேஞ்சஸ் இருக்குது, மாடல்ஸ் இருக்குது. அது மாதிரி சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ்லாம் கொஞ்சம் அடிஷ்னலாக இருக்கும். லென்த்தும் ஜாஸ்தி இருக்கும், அகலமும் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குங்க.
பிரெத்தும் ஜாஸ்தியாக இருக்கு.
அதை காட்டிலும் ஒரு 5 சீட்டர் ரெக்ரான் சோஃபா செட்டு கொடுத்துட்றோம்.
ம்
நல்ல குஷனிங் இருக்குங்க. இதுக்கு மேட்சிங்காக ஒரு டீ பை கொடுத்துட்றோம்.
ஓகே.
4க்கு 3ல் ஃபுல் உட்டில் ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துட்றோம். ஃபுல் உட்டுங்க. சேரோட திக்னஸே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 இன்ச் திக்னஸ் போட்டு இழப்பு கணம் போக 2 இன்ச் வருங்க.
ம் ம்
கீழேருந்து மேலே வரைக்கும் உட்டு இருக்கும். இந்த மாதிரி டைனிங் டேபிளில் நீங்கள் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான் இருக்குங்க. இப்போ எந்த ஷேக்கும் இருக்காதுங்க. கால்லாம் பார்த்தீங்கன்னா 4க்கு 4 திக்னஸில் இருக்கும். ஃபிட்டிங்லாம் பண்ண வேண்டியது இல்லைங்க. இது நார்மலாக கார்பெண்டர் ஃபிட்டு தான். எந்த இதுவும் ஷேக் எதுவுமே இருக்காது. பாத்திரம் ஏதாவது மேலே வச்சிங்கனாலும் தண்ணி ஏதாவது ஊற்றினாலும் எந்த டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இருக்காதுங்க. இதுக்கு மட்டுமே தனியாக நாங்கள் பார்த்தீங்கன்னா 10 வருஷம் வாரண்டி கொடுத்துட்றோங்க இந்த டைனிங் டேபிளுக்கு மட்டும்.
டைனிங் டேபிளுக்கு மட்டும்.
டைனிங் டேபிள் மட்டும் தனியாக எடுத்தீங்கனாலே நம்ம 22 கொடுத்துட்ருக்குறோங்க. இப்போ இந்த ஃபெஸ்டிவல் ஆஃபருக்காக இந்த காம்போ, இந்த ப்ரீமியமான ஒரு தேக்கு மர காம்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா உட்டன் ஃபர்னிச்சரில் வெறும் 85 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
வா,
85,000 ரூபாய்க்கு ஒரு சூப்பர் ப்ரீமியம் டீக்குட் காம்போங்க.
Okay sir, super. ஏன்னா இந்த டைனிங் டேபிளுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 10 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு அவங்களோட குவாலிட்டியில அவங்க வந்து அஷ்யூர்டா ஒரு நம்பிக்கையா இருந்தா 10 வருஷம் வாரண்டி கொடுப்பாங்க இந்த டைனிங் டேபிளுக்கு மட்டும். ஏன்னா சார் ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறதுனால தான் இந்த உட்டோட திக்னஸ்ல இருந்து இது எத்தனை வருஷத்துக்கு வாரண்டி கொடுக்கலாம், அதே மாதிரி ஒவ்வொரு பார்ட்டும் பத்தி தனித்தனியா வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி ஒரு சூப்பரான டைனிங் டேபிள் செட்டு, அதோட ஒரு டீபாய், ரெக்ரான் சோஃபாங்க. இந்த கலர் வந்து நம்ம வீட்டு பெயிண்டிங்க்கு ஏற்ற மாதிரி இந்த கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். எனக்கு ப்ரௌன் வித் ஒயிட் வேணும், இல்லை கிரே வித் பர்பிள் வேணும், நீங்கள் என்ன கலரில் கொடுத்தாலும் இதை கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி எல்லாம் ப்ரீமியமான ஒரு தேக்கு கட்டில், அதுலேயே வந்துட்டு ரொம்ப ப்ரீமியமாக இருக்கக்கூடிய ஒரு மேட்ரஸுங்க. முக்கியமாக இதில் எல்லாமே வந்து ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி அப்படிங்கிறது பார்க்கும்போது நமக்கு தெரியுது இல்லைங்களா? 3 டோர் வார்ட்ரோப்லையும் கலர் கஸ்டமைசேஷன், ரெண்டு சைட்லேயுமே ப்ரௌன் கலர், சென்டர்ல வந்துட்டு ஒரு ஹாஃப் ஒயிட் கலர். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு அகலமும் பெருசு, நீளமும் பெருசு. இந்த மாதிரி எல்லாமே ப்ரீமியமா இருக்கக்கூடிய இந்த காம்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 85,000க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க நீங்க 100 கிலோமீட்டர்ஸ் வரைக்குமே வந்து ஃப்ரீ டோர் ஸ்டெப் டெலிவரி இருக்கு. முக்கியமா இதை நான் கேட்டுறேன், ஏன்னா நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருப்பாங்க, ஒரு 12th ஃப்ளோர்ல ஒரு 10th ஃப்ளோர்ல இருக்கும். அப்படிங்கும்போது இந்த இதெல்லாம் வந்து அசம்பிள் பண்ணணும் இல்லையா, எடுத்துட்டு போய் நம்ம அங்க அசம்பிள் பண்ணி கொடுக்கணும்.
சரிங்க,
அந்த ஒர்க் எல்லாம் பார்த்து கொடுத்துருவீங்களா சார்?
நம்மக்கிட்ட ஆள் இருக்காங்க மேடம். இங்கே ஏற்றி உங்கள் வீட்டில் கொண்டு வந்து அன்லோட் பண்ணி நீங்கள் சொல்கிற ரூமில் ஃபிட் பண்ணி கொடுக்குற வரைக்கும் எல்லாமே எங்கள் பொறுப்பு.
ம் ம்
எந்த டேமேஜஸ் இல்லாமல் உங்கள் வீட்டில் கொண்டு வந்து நீட்டாக ஃபிட் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் தான் பேமெண்ட், பேலன்ஸ் பேமெண்ட்டே நாங்கள் வாங்குவோங்க. அது 20வது ஃப்ளோராக இருந்தாலும் சரி, 50வது ஃப்ளோராக இருந்தாலும் சரி, அது மொத்தமாக எங்களுதுங்க.
ஓகே சார், சூப்பருங்க. ஏன்னா லோடிங், டிரான்ஸ்போர்ட்டு, அன்லோடிங், ஃபிட்டிங்னு எல்லாத்தையுமே இவங்களே பார்த்துக்கிறாங்க. ஸோ நமக்கு ஒரு ஃபர்னிச்சர் வேணும், கம்மியான ப்ரைஸில் வேணும், அதுவும் நல்லா ப்ரீமியம் லுக் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு சூப்பரான ஆப்ஷனுங்க. ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், 18,000ல இருந்தே காம்போ ஆஃபர்ஸ் இருக்கு. இல்லை சிங்கிளாக எனக்கு சோஃபாஸ் மட்டும்தான் வேணும், டைனிங் டேபிள் மட்டும்தான் வேணும், இல்லை ட்ரெஸ்ஸிங் யூனிட் மட்டும்தான் வேணும்னு கேட்டாலுமே ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. ஃப்ரீ டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துறாங்க. பஜாஜில் நீங்கள் வாங்குறீங்க அப்படிங்கும்போது இஎம்ஐ ஆப்ஷனில் போட்டுக்கலாம். ஜீரோ பேமெண்ட், அதாவது டவுன் பேமெண்ட்டு 0% தான். ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் ஆஃபர் எங்கே கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல நம்ம சூர்யா உட்டன் ஃபர்னிச்சர்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இது தவிர நீங்க ஏதாவது ஒரு ஆஃபீஸ் ஸ்பேஸுக்கு வாங்கணும், இல்லை ஒரு ஹோட்டல் ஸ்டார்ட் பண்றீங்க, அங்க இந்த உட்டன் ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் தேவைப்படுது. முக்கியமா வீட்டில் யாருக்காவது திருமணம், இல்லை புதுசா வீடு கட்டியிருக்காங்க, அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணணும், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்க உட்டன் ஃபர்னிச்சர்ஸ் அப்படின்னாலே தாராளமா நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய சூர்யா உட்டன் ஃபர்னிச்சர்ஸ் கிளம்பி வந்துடலாம். ஏன்னா இங்க லோட் பண்றதுல இருந்து அங்க அன்லோட் பண்ணி ஃபிட் பண்ற வரைக்கும் எத்தனாவது ஃப்ளோரா இருந்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்களே கேர் பண்ணி ஃபுல்லா உங்களுக்கு அசம்பிள் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் பேலன்ஸ் பேமெண்ட்டே வாங்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அகைன் நம்ம ஷோரூம் எங்க இருக்கு அப்படிங்கறத மட்டும் நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு சூர்யா உட்டன் ஃபர்னிச்சர் பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்ல வர்றீங்க அப்படின்னா கொங்குநாடு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுங்க, ஜிஎன் மில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கிருந்து உருமாண்டம்பாளையம் ரோட்ல வரீங்கன்னா உருமாண்டம்பாளையம் தாண்டின உடனேயே ரெண்டு ரோடு பிரியும். ஆக்சுவலா லெஃப்ட்ல வர்றது RTO office road, Thudiyalur RTO office போகும். ரைட்ல போறது பாத்தீங்கன்னா மணியக்காரம்பாளையம் அந்த ஏரியாவுக்கு போயிருங்க. லெஃப்ட்ல வர்ற ஆர்டிஓ ஆஃபீஸ் ரோட்ல வர்றீங்கன்னா சூர்யா உடன் ஃபர்னிச்சர் முன்னாடியே இருக்கு. ஸோ அஃப்கோர்ஸ் இதுக்கு மேல வந்து சொல்ல தேவையில்லை. ஃபெஸ்டிவல் ஆஃபர் தீபாவளியில ஆரம்பிச்சு நெக்ஸ்ட் பொங்கல் வரைக்கும் மட்டும்தான் இந்த ஒரு நீங்க நல்லா நிறைய சேவ் பண்ணிக்கிற மாதிரி உங்களோட கேஷ் மிச்சப்படுத்துற மாதிரியான ஆஃபர் இருக்க போது. அதுக்கப்புறம் இருக்குமா அப்படிங்கறதெல்லாம் சார் எங்களுக்கு அஷ்யூர்டா சொல்லல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு சீக்கிரமா இந்த ஃபெஸ்டிவல் காம்போஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கிறீங்களோ யூஸ் பண்ணிக்கோங்க. And anyway, thank you, thank you so much sir.
Thank you.
And வரும்போதே கண்டிப்பா வந்து மிட் டவுன் கார்னிவல் பார்த்துட்டு வரேன்னு சொல்லுங்க. சார் உங்களுக்கு வந்து கண்டிப்பா ஏதாவது ஸ்பெஷல் ஆஃபர் பண்ணி கொடுப்பீங்கல்ல சார்? பண்ணி கொடுத்துருவாங்க.
கொடுத்துடலாங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாங்க.